முன்னொரு காலத்தில் அயோத்தி நாட்டை மிகவும் திறமைசாலியான தசரதன் என்ற மன்னர் ஆண்டு வந்தார். இவர் ரகு குலத்தில் பிறந்தவர். இவர் கோசல நாட்டு மன்னரின் புதல்வியான கௌசல்யாவை மணம் புரிந்தார். இவர்களுக்கு குழந்தை இல்லாததால் தசரதர் மிகவும் வருத்தமுற்றார். அதனால் கௌசல்யாவின் வேண்டுகோளுக்கு இணங்கி சுமித்திரையையும் பிறகு கைகேயியையும் மணந்தார். ஆனால் மூன்று மனைவிமார்களுக்குமே புத்திர பாக்கியம் கிட்டவில்லை. மிகுந்த வருத்தத்துடன் மன்னர் தசரதன் அவர்களின் குலகுருவான வசிஷ்டரிடம் பிரார்த்தனை செய்தார். குலகுருவின் அறிவுரைப்படி குழந்தை பிறக்க வேண்டும் என்று கடவுளின் ஆசிகளை வேண்டி பிரார்த்திக்க புத்திரகாமேஷ்டி யாகம் செய்தார். அந்த யாகத்தை ரிஷ்யசிருங்க முனிவர் நடத்தி வைத்தார். அந்த யாகத்திலிருந்து ஒரு தெய்வீக வடிவம் கையில் கலசத்துடன் வெளிவந்தது. அதே நேரத்தில், மகாராஜா, இந்த கலசத்தில் உள்ள புனிதமான பாயசத்தை உன் மூன்று மனைவிமார்களுக்கும் சரிசமமாக பகிர்ந்து கொடு என்று ஒரு அசரீரி ஒலித்தது. மன்னன் அந்த பாயச கலசத்தை கையில் வாங்கியவுடன் அந்த தெய்வீக வடிவம் மறைந்துவிட்டது. புனிதமான பாயசம் மூன்று அரசிமார்களுக்கும் சரிசமமாக பகிர்ந்தளிக்கப்பட்டது. ஆனால் சுமித்திரையின் கிண்ணத்தை ஒரு கழுகு கவர்ந்து சென்று விட்டது. அதனால் கௌசல்யாவும் கைகேயியும் தங்கள் கிண்ணங்களிலிருந்து பாதியை சுமித்திரைக்கு கொடுத்தார்கள். விரைவிலேயே கௌசல்யாவிற்கு இராமனும் கைகேயிக்கு பரதனும் சுமித்திரைக்கு இலட்சுமணனும் சத்ருக்னனும் பிறந்தனர். தசரதன் தன் நான்கு குழந்தைகளின் பிறப்பை வெகு விமரிசையாக கொண்டாடினார். ஏழைகளுக்கு பசுக்களை கொடுத்தார். தசரதனுக்கு பிறந்தவர்கள் சாமானிய குழந்தைகள் அல்ல, தெய்வீகமானவர்கள். ஆகவே அவர்கள் தனி மரியாதையுடன் கவனிக்கப்பட்டார்கள். குழந்தையான லட்சுமணன் இரவும் பகலும் அழுவதை சுமித்திரை கண்டாள். வைத்தியர்களிடம் காண்பித்து மருந்து கொடுத்தாலும் எதற்கும் பலனில்லை. கடைசியாக வசிஷ்டரின் அறிவுரைப்படி லட்சுமணனை இராமன் படுத்திருக்கும் தொட்டிலிலேயே கிடத்தினாள். உடனேயே லட்சுமணன் அழுகை நின்றது. அதேபோல் சத்ருக்னனும் பரதனுடன் சந்தோஷமாக இருந்தான்.